குடியாத்தத்தில் பயிற்சி செவிலியரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட அரசு மருத்துவர் பாபுவை கைது செய்ய கோரியும், நாடு முழுவதும் பாலியல் குற்றங்களை தடுக்கவும் குற்றவாளி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்திய தொழிற்சங்கம் மற்றும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காட்பாடி அடுத்த மேல்வடுகன் குட்டை பகுதியைச் சேர்ந்தவர் யோஷிகா. குடியாத்தம் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் டிப்ளமோ நர்சிங் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். இந்நிலையில் அந்த நர்சிங் மாணவி பயிற்சிக்காக குடியாத்தம் தலைமை அரசு மருத்துவமனைக்கு சென்று இரண்டு மாத பயிற்சி முடிந்த நிலையில் பயிற்சி மேற்கொள்ளப்பட்டதற்கான சான்றிதழ் கையெழுத்து பெறுவதற்காக குடியாத்தம் தலைமை மருத்துவமனையில் எலும்பு முறிவு மருத்துவர் பாபுவிடம் கையெழுத்து பெற அந்த மாணவி சென்றபோது டாக்டர் பாபு பயிற்சி மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதுகுறித்து அந்த மாணவி குடியாத்தம் காவல் நிலையத்தில் பெற்றோருடன் சென்று புகார் அளித்தார். புகாரை விசாரணை செய்த குடியாத்தம் காவல்துறையினர் பெண்கள் மீதான வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை அறிந்த அரசு மருத்துவர் பாபு தலைமறைவானார். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகே பயிற்சி செவிலியரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு தலைமறைவான அரசு மருத்துவர் பாபுவை கைது செய்ய கோரியும், நாடு முழுவதும் நடைபெறும் பாலியல் குற்றங்களை தடுத்து குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்திய தொழிற்சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பயிற்சி செவிலியரை பாலியல் சீண்டல் செய்த அரசு மருத்துவரை இதுவரை கைது செய்யாதது பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.